ராதிகாவிற்கு சில வருடங்களுக்கு முன்பு திருமணமானது. ராதிகாவின் கணவருக்கு தீராத நோய் ஒன்று வந்தது. ராதிகா தன் கணவரை நன்றாக கவனித்துக் கொண்டாள். இருந்தாலும் கணவர் உயிரை காப்பாற்ற முடியவில்லை. நாட்கள் சில கழிந்தது. ராதிகா மனம் தளரவில்லை. தன் வாழ்க்கையின் பணத் தேவையை பூர்த்தி செய்வதற்காக வேலைக்கு செல்ல ஆரம்பித்தாள். ஒரு நாள் தனது நண்பி பானுவுடன் பேருந்து ஏறுவதற்காக பஸ் நிறுத்தத்தில் காத்திருந்தாள் ராதிகா. அப்பொழுது அங்கே இருந்த இருவர் ராதிகாவின் காதில் கேட்கும்படி அவளை இகழ்வாக பேசினர். ராதிகா அவள் கணவனை சரியாக கவனித்துக் கொள்ளவில்லை என்றும் அவன் இறந்ததற்கு காரணமே ராதிகாதான் என்றும் பழி சொற்களை வீசினர். இதைக் கேட்ட ராதிகாவிற்கு நெஞ்சில் ஈட்டி குத்துவது போல் இருந்தது. மிகவும் மனம் வருந்தினாள். இதை கவனித்த பானு ராதிகாவிடம், ராதிகா, அங்கே பார், ஒருவர் பூமியை கடப்பாரையால் குழி தோண்டுகிறார். பூமி அதை பொறுத்துக்கொண்டு அவரை எப்படி தாங்குகிறதோ அதுபோல் நீ இந்த பழிச்சொற்களை எல்லாம் பொறுத்துக் கொள்ள வேண்டும் என்று அறிவுரை கூறினாள். இதைக் கேட்ட ராதிகாவுக்கு ஒரு மன அமைதி வந்தது.